வெளிநாட்டு ரகம் உள்நாட்டு ரகம் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா இந்த நாய்கள்ல எக்கச்சக்கமான வெரைட்டி இருக்குங்க. ஒன்னு ரெண்டெல்லாம் இல்ல, லிஸ்ட் போட்டோம்னா அவ்வளவு டாக்ஸ் இருக்கு. ஆனா எல்லாத்த விட நம்ம உள்நாட்டு, அதாவது வந்து நம்ம நாட்டு இன நாய்கள் அப்படிங்கிறது எப்பவுமே தனிச்சிறப்பு வாய்ந்தது. கன்னி, சிப்பிப்பாறை, ராஜபாளையம் இப்படி எக்கச்சக்கமான நாய்கள் இருக்கு. அதுலயும் குறிப்பா சொல்லணும்னா நம்ம கோம்பை நாய்ங்க. ஆமாங்க, கோபத்துக்கும் குணத்துக்கும் பேர் போன நம்ம கோம்பை நாய்கள் பாத்தீங்க அப்படின்னா நம்ம தமிழ்நாட்டோட ஒரு தனி சிறப்பு அப்படின்னே சொல்லலாம். அந்த நாய்களை பத்தி எத்தனை பேருக்கு தெரியும், இல்ல எத்தனை பேர் கோம்பை நாய்களை வளர்த்திட்டு இருக்கீங்கன்னு தெரியல. அதை பத்தின ஒரு விரிவான வீடியோ தாங்க இது. உழவுக்கு கை கொடுப்போம். தமிழ் பேசும் அனைத்து நல்லுள்ளங்களையும் நம்ம Pannaikkaran குடும்பத்திற்கு அன்போடு வரவேற்கிறேன். நான் உங்கள் நிதிஷ். நம்ம இன்னைக்கு எங்க வந்திருக்கோம்னு கேட்டீங்கன்னா உடுமலைப்பேட்டையை சார்ந்த ராமநாதன் அவர்களோட பண்ணைக்கு தாங்க வந்திருக்கோம். ஆமாங்க, இவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப அருமையான நம்ம நாட்டின நாயன கோம்பை எடுத்து ரொம்ப அருமையா வளர்த்திட்டு வர்றாரு. நிறைய குட்டிகளையும் உருவாக்கி நிறைய பேத்துக்கு கொடுத்துக்கிட்டும் இருக்காரு. அவரோட பண்ணையை இன்னைக்கு விசிட் பண்ணிருக்காங்க. இவரோட கோம்பை நாய் வளர்ப்பு எப்படி அப்படிங்கிறத முழுமையா கேட்டு தெரிஞ்சுக்கலாம். எத்தனை வகை நாய்கள் வச்சிருக்கிறாரு, என்னென்ன நிறங்கள்ல வச்சிருக்கிறாரு, அதோட தன்மைகள் என்ன அப்படிங்கறது எல்லாத்தையும் விரிவா கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதியவரா இருந்தீங்கன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய தகவல்கள் எல்லாம் முழுமையா உங்களுக்கு வரும். வீடியோக்கள் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. வாங்க இப்ப கிணலுக்குள்ள போவோம். சார் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கங்க. நல்லா இருக்குங்க.
ரொம்ப நாள் ஆச்சு பார்த்து.
ஆமாங்க ஆமாங்க,
சரிங்க சார், ஒரு ஆஃப்டர் ஒரு ஒன் அண்ட் ஹாஃப் இயர் கழிச்சு மறுபடியும் மீட் பண்ணியிருக்கோம்.
கண்டிப்பாங்க
இன்னைக்கு வந்து நம்மளோட கோம்பை நாய்கள் எப்படி இருக்கு, என்ன பண்ணிட்டு இருக்கு அப்படிங்கிறத பத்தி எல்லாம் பார்க்கலாம்.
கண்டிப்பாங்க.
முதல்ல உங்களை பத்தி ஒரு அறிமுகம் கொடுத்துக்கீங்களேன்.
ஆ, என் பேர் ராமநாதனுங்க.
சரி,
நாம் தோட்டம் வந்து எங்கே இருக்குன்னா உடுமலை வட்டம் பெரியப்பட்டி பக்கத்தில் குப்பம்பாளையம்ங்கிற கிராமத்தில் இருக்குது.
ஓகே, சரி,
இங்கே நான் விவசாயம் பண்ணுறதோட கோம்பை நாய்களை இனப்பெருக்கம் பண்ணிகிட்டு இருக்கிறேன்.
ஓகே. அதாவது வெறும் ராமநாதன் சொன்னா தெரியாது, கோம்பை ராமநாதன் சொன்னா தான் எல்லாத்துக்குமே தெரியுது இல்லைங்களா?
ஆ ஓரளவுக்கு இப்போ அப்படி ஆயிடுச்சு.
தமிழ்நாட்டு அளவுக்கு நிறைய பேர்த்துக்கிட்ட நீங்க ரீச் ஆயிருக்கீங்க சார்.
ஆ, ஓரளவுக்கு ஆயிடுச்சு.
எங்கிட்டயே வந்து நிறைய பேர் வந்து உங்களோட வீடியோ பார்த்துட்டு தொடர்ந்து கால் பண்ணி உங்களை பத்தியும் உங்க நாய்களை பத்தியும் கேட்டுக்கிட்டே இருக்காங்க.
ஓ சரிங்க, ரொம்ப சந்தோஷங்க.
சார் சொல்லுங்க சார், நம்ம எதற்காக வந்து இந்த கோம்பை டாகை செலக்ட் பண்ணியிருக்கோம்?
ஆ முதல்ல எனக்கு நாய் வளர்ப்புங்கிறது தோட்ட காவலுக்கு மட்டும் வச்சுக்கலாம் தான் யோசிச்சேனுங்க.
சரிங்க, ஓகே ஓகே
ஒரு ரெண்டு நாய் வச்சுக்கலாம் அப்படிங்கிற எண்ணத்தில் தான் இருந்தேன். நான் எனக்கு வந்து இந்த விவசாயம் வந்து இப்போ ஒரு ஆறு வருஷமாக பண்ணிகிட்டு இருக்கிறேன்னா, ஆறில் ஒரு அஞ்சு வருஷம் பண்ணிகிட்டு இருக்கேன்.
ஓகே,
இதுக்கு முன்னாடி வந்து நான் ஒரு பத்து வருஷம் அமெரிக்காவில் வேலை பார்த்தேனுங்க.
சரி, ஓகே
அங்கே நிறைய அங்கே படித்து வேலை பார்த்ததுனால அமெரிக்க நண்பர்கள் நிறைய.
ஓகே
ஸோ அவங்கெல்லாம் நிறைய ப்ரீடு வளர்த்துறதுனால நமக்கு அந்த ப்ரீடு கேரக்டர் எல்லாம் ஓரளவு மாதிரி அவங்க கூட பழகி பழகி அதுங்க கூட பழகி ஒரு ஐடியா இருந்துச்சு.
ஓகே, சரி,
ஸோ இங்கே முத முதல்ல நம்ம வந்து நாய் எடுக்கும்போது சரி நம்ம ஏரியாவுக்கு பக்கத்தில் கிடைக்கக்கூடிய நாட்டு நாய் ப்ரீடு எதுன்னு பார்த்தா கோம்பை நமக்கு ரொம்ப பக்கத்தில்.
ம் ம், சரி,
அதுக்கு அடுத்து தான் ராஜபாளையம் கன்னிச்சிப்பி பாறையெல்லாம் வருது ஜாகிரபிக்கலாக.
ஓகே ஓகே, சரி சரி சரி,
ஸோ அதனால கோம்பை எடுத்தேனுங்க. ஃபஸ்ட்டு ரெண்டு நாய் எடுத்தேன். அவங்க கூட இன்ட்ராக்ட் பண்ணும்போது பார்த்தா ஒரு ஸ்பெஷல் டிஃப்ரென்ஸு மிச்ச ப்ரீட்ஸை விட இவங்க கிட்ட தெரிஞ்சுது.
ஓகே.
இவங்க வந்து சொல் சொல்லாமல் நிறைய விஷயங்கள் நம்மளை பார்த்து கற்றுக்கிறது, புத்திசாலித்தனங்கள் நிறைய இருக்குது.
சரி. சரிங்க சரி.
நம்ம கூட வந்து எமோஷ்னலாக நல்லா பாண்ட் ஆகுறாங்க.
Okay okay.
எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம கூட எமோஷ்னலாக பாண்ட் ஆகுறாங்களோ அதே அளவுக்கு ஸ்ட்ரேஞ்சர்ஸ் கிட்ட ஒரு டெம்பரமெண்ட் காமிக்கிறாங்க.
காட்டுறாங்க.
டெம்பரமெண்ட் காமிக்கும் போது நிறுத்துனா நிறுத்துறாங்க.
ஓகே.
அவுட் ஆஃப் கண்ட்ரோல் ரொம்ப போகிறது கிடையாது.
ஒபீடியன்ட்.
ஆ ஒபீடியண்ட்டாகவும் இருக்கிறாங்க.
சரி
இது எல்லாம் ஒரே நாயில் இருக்குதேன்னு எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக போச்சு.
சரி.
இது சம்மந்தமாக தேடலில் இறங்கி அப்புறம் ஒரு ஆசையில் இன்னொரு நாய் வாங்கினேன், மூணாவது நாயின்னு.
ஓகே.
அது ஒரு நல்ல ப்ரீடர்கிட்ட இருந்து வாங்கி அந்த நாய் அதுக்கப்புறம் ப்ரீட் பண்ணதுக்கப்புறம் அப்புறம் தொடர்ந்து அப்படியே அதிகமாகி நான் ப்ரீட் பண்ண ஆரம்பிச்சிட்டேனுங்க.
சரி. ஓகே. எத்தனை ஆண்டு காலமாக இந்த கோம்பை நாய் வளர்ப்புல இருக்கீங்க சார்?
ரெண்டாயிரத்தி பதினெட்டு செப்டம்பர்லேருந்து வளர்த்த ஆரம்பிச்சிருக்கேனுங்க.
ஓகே ஓகே.
ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் முதல் லிட்ரு. ஸோ ஒரு ஆறு வருஷமாக ப்ரீடிங்கு, ஏழு வருஷமாக வளர்த்துறேன்.
சரி, வளர்த்திட்டு இருக்கோம்.
ஆமாங்க.
அது போக நிறைய ஷோஸும் நம்ம போயிட்டு இருக்கோம் இல்லைங்களா?
ஆ ஷோஸ் வந்து ஒரு அளவு ஒரு அளவுக்கு தான் போயிருக்கணுங்க. இனி இனி இனிமேல் தான் நிறைய ஷோ போகணும்.
போகணும்.
ஆமாங்க.
சரிங்க சார்.
ஷோவில் வந்து நமக்கு ரெண்டு டாக் நம்ம போன முதல் ஷோவிலே சாம்பியன் ஆகிட்டாங்க.
சரி சரி.
அது அதனால நம்ம அதுக்கப்புறம் நிறைய ஷோ போக முடியும் போகலை.
போக முடியல. ஓகே.
அதுக்கப்புறம் பர்சனல் கமிட்மெண்ட்னால போக முடியல.
சரிங்க.
பார்த்தீங்கன்னா வேல்பாரின்னு நான் ப்ரீட் பண்ண ஒரு டாகு, கண்மணின்னு ஒரு டாகு, என் ஃப்ரெண்டு ஒருத்தர்கிட்ட இருந்து அடாப்ட் பண்ண டாகு, இவங்க ரெண்டு பேரும் சாம்பியன் பண்ணி வச்சுருக்கேங்க.
ஓகே. பண்ணி வச்சிருக்கீங்க சார்.
ஆமாங்க.
இப்போ வந்து நம்ம கிட்ட எவ்வளோ டாக் ஷெட்ஸ் நம்ம போட்டிருக்கோம், எவ்வளோ டாக்ஸ் இருக்கு நம்ம கிட்ட, எவ்வளோ மேல் இருக்கு, எவ்வளோ ஃபீமேல் இருக்கு, அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
இது ஷெட்டு வந்து பன்னெண்டு கம்பார்ட்மெண்ட்ஸ் இருக்குங்க இதில்.
ஓகேங்க.
இது போக இன்னொரு ஏரியாவில் ஒரு நாலஞ்சு கம்பார்ட்மெண்ட் இருக்குது.
ஓகேங்க.
மொத்த டாக் எண்ணிக்கை வந்து இப்போதைக்கு பதினாலுங்க.
பதினாலு.
பதினஞ்சா இருந்தது. ஒரு வயசான நாய் ஒரு மூணு மாதம் முன்னாடி இறந்துருச்சு.
ஓகே ஓகே ஓகே.
பதினாலு. இந்த பதினாலுல வந்து ஆண் நாயின்னு பார்த்தீங்கன்னா நாலு தான், பத்து பெண் நாய்ங்க.
நாலு தான் இருக்கு. ஓகே ஓகே
இந்த நாலு நாயில் நம்ம ப்ரீடிங் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுறதுங்கிறது பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக நாலு இல்லைங்க, மூணு தான் இருக்குது.
ஓகே.
சாரி, அதுவும் கவுண்ட் நான் மாற்றி சொல்லிட்டேன்.
சரி.
மூணு டாக் தான் இருக்குது.
ஓகே.
மேலு பதினொன்று ஃபீமேல் இருக்குதுங்க.
பதினோரு ஃபீமேல் இருக்கு. ஓகே.
ஆமாம், அந்த தவறுன நாய் கேன்சரில் இருந்த கொம்பன்னு ஒரு மேல் தானே.
ஓ, அது அது ஒரு மேலா போச்சு.
ஆமாம், அதை அடாப்ட் பண்ண மேலு, அவன் மேட் பண்ண முடியலை, முயற்சி பண்ணோம்.
ஓகே. சரிங்க. ஓகே
ப்ரீடிங்க்கு யூஸ் பண்ணுறது வந்து ரெண்டு மேலுங்க.
ஓகே ஓகே
ஆமாம். அப்புறம் ஒரு ஆஸ்பிரிங் ஒரு மேல் ஒருத்தன் இருக்கான், அவனை இந்த தடவை தான் ஒரு லிட்டர் எடுத்திருக்கோம்.
ஓகே ஓகே.
மொத்தம் அந்த பதினஞ்சு நாயில் இந்த மூணு டாகு, அதுக்கப்புறம் பதினோரு ஃபீமேலு வச்சுருக்கிறேங்க.
பதினோரு ஃபீமேல் வச்சு நம்ம இது பண்ணுறோம். நம்ம கிட்ட இருக்க அந்த டாக்ஸ் எல்லாம் அப்படியே பார்த்துட்டு பேசலாங்களா?
கண்டிப்பாங்க.
இப்போ இவங்களை பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
ஆ இவங்க வந்து என்னோட ரெண்டாவது எடுத்த ஃபீமேலுங்க, அதாவது தேர்ட் டாக் என்னோடது.
ஓகே. ஓகேங்க.
இவங்க வயசு வந்து இவங்க பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் நைன்டீன் பிறந்தவங்க.
ஓகே.
ஸோ கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு வயசு நெருக்கத்தில் இருக்காங்க.
இருக்காங்க.
ஆமாம்.
எவ்வளோ லிட்டர்மெண்ட் ஆயிருக்குங்க சார்?
இவங்க வந்து ஒரு மூணு லெட்டர்மெண்ட் எடுத்திருக்கணுங்க.
எடுத்திருக்கு.
ஆமாங்க. இவ
இது கொஞ்சம் டெம்பர்மெண்ட் ஜாஸ்தியாக இருக்கக்கூடிய டாக் போல இருக்கு இல்லைங்களா?
இது வந்து டெம்பரமெண்ட் மட்டும் இல்லைங்க, இந்த ஹைட்டு, இந்த திக்கான ஸ்ட்ரக்சரில் நிறைய டாக்ஸ் கோம்பையில் பார்க்க முடியாது.
சரிங்க. ஓகே.
இவங்க வந்து என்னுடைய ஃபவுண்டேஷன் ஃபீமேல்னு சொல்லலாம். ரொம்ப முக்கியமான ஃபீமேல் என்னோட ப்ரீடிங்க்கு.
ஓகே. சரி.
இவங்க யாருக்கிட்ட எடுத்தேன்னா ஸ்ரீனிவாஸ் ரத்னசாமின்னு சென்னையில் இருக்கார் சார்.
Okay okay
அவங்க வந்து ரொம்ப டெடிக்கேட்டடாக ப்ரீட் பண்ணுவாங்க. இப்போ ப்ரீடிங் பண்ணுறதில்ல.
ஓகே
அவங்களுடைய எயித்து ஜென்ரேஷனாக வந்த டாகுங்க அது.
okay sir. Okay.
அதில் எடுத்த பப்பி இவங்க.
சரி.
பேர் அருத்ராங்க.
ஓகே.
சென்னையில் எடுத்தது.
சென்னையில் எடுத்தது.
ஆமாங்க.
ஓகே சார், இப்போ இவங்களை பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
இவங்க வந்து ஃபோர்த்தாக எனக்கு வந்த டாகு.
ஓகேங்க.
இவங்க வந்து எனக்கு ஒரு ஒருத்தர் வந்து இலவசமாகவே தந்தார் ஒரு நண்பர்.
கிஃப்டாக வந்தது.
ஆமாங்க, நாமக்கல்ல இருந்து.
சரிங்க
இதனுடைய பிளட் லைனுன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து கொம்பன் ஒரு டாகுக்கு அது வந்து பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் ஆதித்யா லைன்ல இருந்து வந்த டாக் ஒன்றுக்கு அந்த வழியில் வந்த மேலுங்க.
சரிங்க.
அந்த லிட்டர்ல இருந்து நல்ல ஒர்க்கிங் கேல குவாலிட்டியோட எடுத்த ஃபீமேலு.
சரி.
இவங்க ஆக்சுவலாக பெரிய சைஸ் வந்திருக்க வேண்டியவங்க.
ஓகேங்க.
பட் எடுத்து ஒரு ஒரு வாரத்தில் பார்த்தீங்கன்னா சிவியரான ஸ்டொமக் ஒரு டிசீஸுங்க.
ஓகேங்க.
சாப்பிட்டது பூரா வயிற்றுலேயே நிற்காம மோஷனாகவே போயிட்டு இருக்கும், பரவாயில்ல.
Okay okay
அதனால வளர்ச்சி பாதிச்சிருச்சு.
ஓகே
இவங்க வந்து குத்துக்காது.
ஓகே.
இவங்களை வந்து ஒரு ரெண்டு மூணு தடவை நம்ம ப்ரீட் பண்ணிட்டோம்.
பண்ணியாச்சு.
இவங்களையும் வந்து இப்போ மிச்ச டாக்ஸ் இவங்களோட ஸ்ட்ரக்சர்லி சுப்பீரியராக இருக்கனால இவங்களையும் ப்ரீடிங்கை குறைச்சிட்டோம்.
சரிங்க. கொஞ்சம் கம்மி பண்ணிட்டோம்.
ஆமாங்க. இவங்க ஆனால் நல்ல ஆக்டிவ், ஒரு ஃபார்ம் கார்டிங்க்கு பெஸ்ட் டாக்.
ஓகே ஓகே சார்.
ஆமாங்க. இவர் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ரெண்டாவதாக வந்த மேல் நம்ம கைக்கு.
சரிங்க.
இது வந்து பார்த்தீங்கன்னா யாஷ் ஃபார்ம்ஸ் இங்கே கோயம்புத்தூரில் அவினாசி ரோட்டில் அந்த நீலாம்பூர் பக்கத்தில் அவங்க kennel இருக்குது.
ஓகேங்க.
அங்கே வந்து பீம்னு ஒரு டா நாய்க்கும் ரவுடிங்கிற நாய்க்கும் குட்டியாக பிறந்தது.
சரிங்க.
இந்த குட்டி பர்டிகுலராக ஏன் எடுத்தேன்னா அந்த ரவுடிங்கிற நாய் வந்து உயரம் ரொம்ப கம்மின்னாலும் மேய்க்கிற நாய்ங்க.
ஓகேங்க.
இருபது மாடு தனியாக ஆள் இல்லாமல் மேய்ச்சி கூட்டிகிட்டு வர நாய். அப்போ நல்லா தெரியுங்க ஏன் இவ்வளோ நல்ல ஸ்ட்ரக்சராக இருக்காரு.
ஓ ஓகே.
அம்மா ஸ்ட்ரக்சர்லேயும் சுப்பீரியரே கிடையாது.
ஸ்ட்ரக்சராக இருக்கு.
ஆனால் அம்மா கிட்ட இருந்து ஒரு பெரிய விஷயம் இவனுக்கு கிடச்சிருக்குங்க.
ஓகே ஓகே. சரிங்க.
அம்மாக்கும் சரி இவனுக்கும் சரி, இவனோட பிள்ளை நம்ம கிட்ட இன்னொருத்தர் இருக்கான், அவனுக்கும் சரி, இவனோட குட்டிகள் யாருக்கிட்ட கொடுத்த எல்லாத்துக்குமே சரி, தடுப்பூசி தவிர வேற டாக்டர் கிட்ட போகிறதே கிடையாது.
ஓகே. சரி. போகிறதே இல்லை.
ஒன்றுது கூட போகிறது கிடையாது.
சரி.
அவ்வளோ ஹெல்த்தியாக அந்த ஹெல்த்து பயங்கரமாக இருக்குது.
ஓகே
அவங்க அம்மா கிட்ட இருந்து அந்த ஹெல்த் வந்துருக்குதுங்க.
கரெக்டு.
இவனோட குட்டிகள் தான் நம்ம சிஆர்பிஎஃப்க்கு கொடுத்துருக்கோம்.
சிஆர்பிஎஃப்.
ஆமாங்க ஆமாங்க.
ஓகே ஓகேங்க.
ஸோ இவர் வந்து நமக்கு ஸ்பெஷல் டாக். இவர் தான் நம்ம ஃபார்ம்லேயே அதிகமாக மேட் பண்ண டாகு.
சரி. ஓகே.
எல்லா ஃபீமேல் கூடயும் ஒரு ரவுண்டு பார்த்து பத்து லிட்டர் கொடுத்துருக்காரு இவர் மட்டும்.
ஓ அப்படிங்களா?
ஆமாங்க.
சரி சரி சார்.
இவங்க வந்து நம்மக்கிட்ட நாலாவதாக வந்த ஃபீமேலுங்க.
சரிங்க.
இவங்களுக்கும் சண்டி வயசு தான் ஆகுது.
ஓகே
இவங்க பார்த்தீங்கன்னா தேனுன்னு பேர்.
ஓகே.
இவங்களுடைய மதர் சை பேர் தேனுங்க.
தேனு, நல்ல தமிழ் பேரு.
ஆமாங்க.
ஓகே.
அது க கலர் நல்லா ப்ரௌனாக இருக்கும், தேனுன்னு வச்சுட்டேங்க.
சரி சரி.
இவங்களுடைய அம்மா வந்து பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் ஆதித்யான் இருக்காரு.
ஓகே
அவர் எடுத்து கொடுத்த ரெண்டு நாய்களுக்கு பிறந்த ஃபீமேலுங்க. இவ நல்ல ஒரு ஒர்க்கிங் ஃபீமேலு.
ஓகே ஓகே ஓகே.
இவ வந்து ஆனால் ஒரு ஷைடாக வளர்ந்துட்டா.
கொஞ்சம் ஷையா இருக்கு.
ஆமாம், கோம்பையில் வந்து ப்ரீடர்ஸு ஷைடாக கொஞ்சம் காமிக்க மாட்டாங்க.
ஓகே
பட் நான் தைரியமாக காமிப்பேன்.
ஓகே.
ஏன்னா இவ ஷையாக இருந்தாலும் இவகிட்ட நிறைய பாசிட்டிவ்ஸ் இருக்குதுங்க.
சரிங்க.
இவ பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மணி நேரம் கூட சலிக்காமல் ஓடிக்கினே இருப்பாள். இவ சண்டியெல்லாம் பயங்கர ஆக்டிவான tax.
Okay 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 okay
animal aggression அதிகம். ஸோ ஃபார்மில் வந்து எந்த மிருகம் போனாலும் பக்காவாக பிடிச்சிருவா.
okay okay.
Human beings கிட்ட மட்டும் கொஞ்சம் ஷையாக இருக்கா.
கொஞ்சம் ஷையா இருக்கும். ஓகே.
இவ வந்து பார்த்தீங்கன்னா இவகிட்ட இருந்து நான் ஒரு மூணு லிட்டர் எடுத்துட்டேனுங்க.
ஓகே.
மூணு லிட்டரில் வந்த பப்பிலையும் அந்த ஷைனஸ் ஒன்றில் கூட இல்லை.
இல்லை. Okay okay
ஆ remove பண்ணிட்டேன். ஏன்னா கான்ஃபிடென்ட்டான மேலில் சேர்த்திட்டோம்.
okay okay okay.
So அதனால இவ வந்து நான் மெயினாக எடுத்ததுக்கு ரீசன் வந்து சொல்கிறேங்க. உடம்பு வந்து பார்த்தீங்கன்னா நல்லா அத்லெட்டிக்குங்க.
Athletic body. ஆமாம்.
ஆ அத்லெட்டிக் பாடி, பக்கா ஸ்கொயர் ஷேப்புங்க.
சரி.
அனாட்டமி அந்த பேசிக் ஸ்ட்ரக்சர் வந்து அந்த கோம்பையோட ஸ்ட்ரக்சர் நல்லாவே இருக்கக்கூடிய டாகு.
ஓகே.
கொஞ்சம் கோஆப்ரேட் பண்ண மாட்டேங்கிறா நின்று.
பண்ண மாட்டேங்கிறாங்க.
ஹெட்டு வந்து கொஞ்சம் நல்ல ஷேப்பு, கலர் ரத்த சவலை.
ஓகே ஓகே
அது போக அந்த இதனுடைய பேரண்ட்ஸ் எல்லாம் நல்ல ஒரு ஃபார்ம் கார்டிங் டாக்ஸுங்க.
ஓகே ஓகே.
அதனால தான் இவ்வளோ எடுத்ததுங்க.
சரி. ஓகே.
இவ வந்து எனக்கு அருத்ராக்கு அடுத்து இம்பார்ட்டன்ட் ப்ரீடிங் ஃபீமேலு.
இம்பார்ட்டண்டானது.
ஆமாம். ஆனால் இவகிட்ட ஒரு பிரச்சனை என்னென்னா ஒன்றரை மூணு வயசுல தான் ஃபஸ்ட் ஹீட்டே வந்தா.
ஓகே.
ஒரு வருஷத்துக்கு ஒருக்கா தான் ஹீட்டு வருவா.
அப்படிங்களா?
ஆமாம். இவ வந்த ஹீட்டில் ரெண்டே லிட்டர் தான் எடுத்திருக்கிறேன்.
சரி.
ஆனால் ரெண்டு லிட்டரு மணியாக குட்டி வந்திருக்குதுங்க.
ஓகே சார். இவரு நம்ம ஃபேவரேட்டான வேல்பாரி இல்லைங்களா?
ஆமாங்க ஆமாங்க.
சரிங்க சார், சொல்லுங்க.
ரொம்ப இவனை பற்றி சொல்ல வேண்டியது இல்லை. நம்ம அருத்ராவினுடைய ஃபர்ஸ்ட் லிட்டரில் பிறந்தவங்க.
சரிங்க.
இவன் தான் நம்ம கென்னலினுடைய மேல் சாம்பியன். இவர் ஒரே ஷோவில் சாம்பியன் அடிச்சிட்டாரு, கொடைக்கானல் ஷோவில் இந்தியன் சாம்பியன்.
ஓகேங்க. ஓகேங்க.
அதில் ஒரு சாம்பியன் டாக் வந்திருந்தது, அதையும் பீட் பண்ணிட்டார் மொதல் ஷோலையே.
ஓகே ஓகே ஓகே.
இவர் வந்து எனக்கு ஸ்ட்ரக்சரு அந்த சாம்பியன் அது தவிர கேரக்டர்லேயும் இவர் இவர் தான் நம்ம ஃபேவரெட்டு.
சரி
இவன் தான் நம்ம ஃபேவரெட்டு. காரணம் வந்து என்னன்னா அவன் கேரக்டரும் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அருமையான கேரக்டர். நம்ம சொன்ன சொல்ல தட்ட மாட்டான்.
சரிங்க.
இந்த உயிரை கொடுக்குற நாயின்னு நம்ம கிணல்ல மொதல் ஆள் இவன் தான்.
கண்டிப்பா பயங்கரமான டெம்பர்மெண்ட்.
நமக்காக உயிரை கொடுத்துருவானுங்க.
ஆனா நீங்க சொன்னோன்னே அந்த கமாண்டுக்கு அப்படியே வந்து கீழ்படியுது இல்லைங்களா?
ஆமாம் ஆமாம், பயங்கர ஒபீடியன்ட்.
பயங்கர ஒபீடியன்ட்டும் கூட. எத்தனை லிட்டர்மெண்ட் எடுத்திருக்கோம் சார்?
இவங்கிட்ட இருந்து மூணு லிட்டரு ரெண்டு ஃபீமேல் எடுத்திருக்காங்க.
ஓ, ரெண்டு ஃபீமேல்ல மூணு லிட்டர் மட்டும் எடுத்திருக்கோம்.
மூணு லிட்டர் எடுத்திருக்கேங்க.
Okay okay
இவனும் அந்த தேனுங்கிற டாகோட குட்டி இருக்குது, அதை நான் ரீட்டைன் பண்ணியிருக்கேன். அது பாருங்க எவ்வளோ கான்ஃபிடென்ட்டாக இருக்குதுன்னு.
ஓகே ஓகே.
அம்மா சைனாலும் அதை எப்படி நம்ம ரெடி பண்ணியிருக்கோம் நீங்கள் பாருங்க.
சரி. ஓகே.
இவங்க வந்து நம்ம ரெண்டு ரெண்டு வருஷம் முன்னாடி எடுத்த ஃபீமேலுங்க.
ஓகேங்க.
இவங்க பிளட் லைன் வந்து பார்த்தீங்கன்னா குடியாத்தம் ரமேஷ்குமாரனுடைய ப்ரீடிங்கில் வந்த ஒரு மேலுக்கும், அப்புறம் தேனியில் வந்து அருண் ஒரு பையன் அவர்கிட்ட இருந்து வந்த ஃபீமேலுக்கும் பிறந்த குட்டிங்க இது.
ஓகே. பேருங்க சார்?
இவங்க பேர் அனலி.
அனலை.
ஆமாங்க.
ஓகேங்க.
கண்ணு வந்து கொஞ்சம் அந்த ஒரு எல்லோயிஷாக இருக்கனால அனல் அனல் இதாக இருக்கனால அனலின்னு வச்சதுங்க.
ஓகே ஓகே ஓகே. சரிங்க.
இவங்களையும் சண்டையும் சேர்த்துன குட்டி தான் சிஆர்பிஎஃப் கொடுத்துருக்கோம்.
Okay okay
இவங்க வந்து ஒரு ஆவரேஜ் ஹைட் இருக்கக்கூடிய ஒரு நல்ல ஸ்ட்ரக்சர் இருக்கக்கூடிய ஃபீமேலு.
okay ஓகே
இவங்க வந்து இப்போ கொஞ்ச நாளாக வந்து இயரில் வந்து ஒரு சின்ன இன்ஃபெக்ஷனு, அது ட்ரீட் பண்ணிட்டு இருக்கோம்.
okay.
அதனால கொஞ்சம் டல்லாக இருக்காங்க.
ஓ,
இல்லைன்னா நல்லா ஆக்டிவாக இருக்கக்கூடிய டாக் தானே.
இதுக்கு முன்னாடி எவ்வளோ லிட்டர் மட்டும் எடுத்திருக்கோம் சார்? இதில்
இவங்க கிட்ட இருந்து ஒரு லிட்டர் தான் எடுத்திருக்காங்க. இவங்க வந்து இப்போ ரெண்டு வயசுல ஒரு வருஷம் முடிஞ்சு தான் இவங்க ஃபஸ்ட் ஹீட்டே வந்தாங்க.
ஒன்று தான் எடுத்திருக்கோம்.
இப்போ அடுத்த ஹீட் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம்.
ஓகே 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 சார், இதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
ஆமாங்க. ஆ இவங்க வந்து இவங்களுக்கும் ரெண்டு வயசுங்க.
சரிங்க.
பேர் அமல்னு சொல்லி.
ஓகே.
இவங்க பார்த்தீங்கன்னா குல்மோகர் கெனல்ஸ்ன்னு சென்னை பக்கத்தில் இருக்கார்.
சரிங்க.
அவருடைய முக்கியமான டா குட்டிமணியினுடைய பேத்திங்க இவ.
Okay okay.
இதனுடைய அம்மா வந்து கன்னியாகுமரி நாகராஜன் இருக்கார்.
சரிங்க.
அவருடைய பிளட் லைனில் வந்து ஃபீமேலு அம்மா.
ஓகே.
ஸோ இது வந்து என் ஃப்ரெண்டு காஞ்சிபுரத்தில் இருக்கார்.
சரிங்க.
அவருக்கு நான் ஒரு குட்டி கொடுத்தேன், அவர் எனக்கு இது கொடுத்தாரு. இந்த ரெண்டு வயசுங்க.
என்ன வயசு ஆகுதுங்க சார்? ரெண்டு வயசு ஆகுது.
ஆமாங்க.
லிட்டர்மெண்ட் ஆயிருக்குங்களா?
இவங்க கிட்டேருந்து நம்ம ரெண்டு லிட்டர் எடுத்துருக்கோங்க. ரெண்டு லிட்டரு டீசெண்டான ஒர்க்கிங் டாக் நல்லா வந்திருக்குதுங்க.
இதை எடுத்திருக்கோம், வந்திருக்கு.
நல்ல ஆக்டிவான டாக்ஸாக வந்திருக்குதுங்க.
ஓகே ஓகே.
ஆமாங்க.
டெம்பர்மெண்ட் கொஞ்சம் கம்மிங்களா இதுங்க?
இவங்களுக்கு டெம்பரமெண்ட் வந்து எப்படின்னா அனிமல் அக்ரேஷன் அதிகங்க.
ஓகே.
ஹியூமன் அக்ரேஷன் நம்ம இருக்கும்போது கண்ட்ரோல்டாக இருப்பாங்க. நம்ம இல்லைன்னா குலைப்பாங்க.
ஆள் இல்லைன்னா பிரச்சனை தான். Okay okay ஓகே
கடிக்க போகிறது ரொம்ப கிடையாது. நம்மக்கிட்ட அந்த மாதிரி அக்ரெசிவாக இருக்குன்னா அருத்ரா, வேல்பாரி, சண்டி அந்த மூணு பேர் தான்.
okay okay ஓகே
இவங்க வந்து குலைச்சு மிரட்டுவாங்க, அவ்வளோதான். அது தவிர பண்ண மாட்டாங்க.
okay.
இவங்க வந்து ப்ரௌனிங்க.
சரிங்க
இவங்க வந்து நான் எடு அடாப்ட் பண்ணி ஒரு எட்டு மாதம் எட்டு ஒம்பது மாதம் தான் ஆகுது.
சரிங்க.
இவங்க வயசு நாலு.
ஓகே.
ஒரே ஒரு லிட்டரு தான் எடுத்துருக்குது.
சரிங்க.
இவங்க ஏன் அடாப்ட் பண்ணனா, இவங்க வந்து சந்த திண்டுக்கல் சந்திரசேகர்னு ஒரு முக்கியமான Kombai breed இருக்காருங்க.
Okay okay.
அவர் இப்போ ரிட்டையர் ஆகிட்டார்.
சரிங்க.
பட் அவரோட டாக்ஸ் எல்லாம் நல்ல இந்த மாதிரி நல்ல ஸ்ட்ரக்சராக நல்ல கேரக்டரு இருக்குங்க.
ஓகே ஓகே
இது வந்து அவருடைய முக்கியமான ஃபவுண்டேஷன் ஃபீமேல் அம்முனுடைய தலைமுறையில் வந்ததுங்க.
okay ஓகே ஓகே
இதுல இருந்து நம்ம ஒரு லிட்டரு தான் எடுத்திருக்கோம்.
ஓகே
அந்த லிட்டர் ரொம்ப நல்லா வந்திருக்குதுங்க.
okay okay.
So இவங்களை அடுத்து வேல்பாரியோட சேர்த்தலான்னு பார்த்துட்டு இருக்குங்க.
பயங்கர ஹை எனர்ஜியா இருக்காங்களே, எப்படிங்க சார் இவங்க?
ஆமாங்க. இவங்க இவங்கள அந்த ஃபீமேல தனி ஏரியாவில் வச்சிருப்பேன். நீங்கள் கூட இப்போ வீடியோ எடுத்திருக்கீங்க.
ஆமா ஆமாங்க.
அது ஏன்னா இவங்க பார்த்தீங்கன்னா விட்டா இவங்க வந்து அந்த வேலி ஏறி குதிச்சு வெளியெல்லாம் ஓடி இருக்கிறாங்க.
சரி, ஓடி இருக்கிறாங்க.
ஆமாங்க.
Okay okay.
ஆ ரொம்ப ஹை எனர்ஜி.
சரிங்க.
விட்டோம்னா ஓடிக்கிட்டே இருப்பாங்க. அந்த அம்மலும் அப்படித்தானுங்க.
Okay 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 okay.
அதனால தான் இவங்களை தனியாக வச்சிருக்கிறோம். So இந்த ஸ்ட்ரக்சரில் ஹை எனர்ஜியாகவும் இருக்கிறாங்கிறனால நமக்கு இவங்களை ரொம்ப பிடிச்சிருக்குதுங்க.
கண்டிப்பா சார். ஸ்ட்ரக்சர் வந்து உண்மையாலுமே பார்க்கறதுக்கு ரொம்ப அழகா இருக்கு.
ஆமாங்க ஆமாங்க ஆமாங்க.
நல்ல மஸ்குலராகவும் இருக்கிறாங்க இல்லைங்களா? கிட்டத்தட்ட ஒரு மேல் டாக்கு ஈக்குவலா இருக்குது.
ஆ கரெக்டுங்க.
Okay okay
இவங்க பேர் வாண்டுங்க.
ஓகே.
இவங்க ஆமாம் இவங்க நம்ம ஆமாம் சே சேட்டை நிறைய பண்ணுவாங்க.
வாண்டு என்ன பேரே வித்தியாசமா இருக்கு. சரிங்க.
இவங்க வந்து நம்ம வேல்பாரிக்கும் கண்மணிக்கும் ரெண்டு சாம்பியன் டாகும் பிறந்த குட்டி.
ஓகே
இவங்களை ஏன் நான் ரீட்டைன் பண்ண வேண்டியதாக போச்சுன்னா, இவங்களுக்கு வந்து சின்ன வயசில் ஒரு சிவியரான இவங்களுக்கு ஸ்டொமக் இன்ஃபெக்ஷன் மாதிரி வந்துங்க.
ஓகே
வெயிட் வந்து ஒரு மூணு நாலு கிலோ இருக்க வேண்டிய குட்டி ஒரு நானூறு கிராமுக்கு குறைஞ்சிட்டாங்க.
ஓகே ஓகே.
அவ்வளோ அஃபெக்ட் ஆகிட்டாங்க.
சரிங்க.
அப்புறம் இவங்களை ஃபுல்லாக ரெடி பண்ணி இப்போ நம்ம வச்சுருக்கிறோம்.
ஓகே.
எட்டு மாதம் ஆகுதுங்க. இவங்களை ஷோக்கு எடுத்துகிட்டு போக போகிறோம்.
எடுத்துட்டு போக போறோம்.
ஏன் இவங்களை பர்டிகுலராக ஷோக்கு எடுத்துகிட்டு போனோம்னா, நிறைய பேர் வந்து என்ன நினச்சிட்றாங்க, ஒரு சிவியரான ஒரு ஹெல்த்து ப்ராப்ளம் தாண்டின நாயை வளர்த்த விருப்பப்படுறது இல்லை, அது வீக் ஆயிரும், அது டெவலப் ஆகாது.
சரிங்க. ம் ம். அப்படியே ரோட்ல கொண்டு போய் விட்டுருவாங்க.
ஆமாங்க. இவங்க பாருங்க எவ்வளோ அழகாக இருக்காங்க.
சரி, கட்டாயமா.
இவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நானூறு கிராம் வெயிட்டு இருந்தாங்க ஒரு நாற்பது அந்த ஐம்பது நாளில்.
ஓகே ஓகே. வெறும் நானூறு கிராம் இருந்தது.
எலும்பும் தோலுமா இருந்தாங்க. ஆ எலும்பும் தோலுமா இருந்தாங்க.
சரி.
அவங்கள நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். இப்போ ஷோலையும் கூட்டிகிட்டு போய் இவங்களை ஜெயிக்க வைக்க போகிறோம். அதனால அந்த மாதிரி டாக்ஸ் அபேண்டன் பண்ணக்கூடாதுன்னு மிச்சவங்களுக்கு ஒரு மெசேஜுக்காகவும் இவங்க நல்ல பிளட் லைன், அதனாலயே நான் இவங்களை ரீட்டைன் பண்ணியிருக்கேனுங்க.
Okay okay sir. Okay.
சரி, ஆமாங்க.
வந்ததுல இருந்து நானும் பாக்குறேன், இவங்களுக்கு தான் என்ன பிடிக்கலன்னு நினைக்கிறேன். என்ன பார்த்து குலைச்சிக்கிட்டே இருக்கிறாங்க பயங்கரமா.
ஆனா இவங்க நல்ல கான்பிடென்ட்டான டாகா இருக்காங்க இல்லைங்க.
ஆமா சார்.
இவங்க யாருன்னா, நான் கொஞ்ச நேரம் முன்னாடி ஷையா ஒரு ஃபீமேல் தேனுன்னு சொல்லிட்டீங்க.
ஆமா, சரிங்க. ஆமாங்க ஆமாங்க.
அவங்களுக்கும் வேல்பாரிக்கும் பிறந்த குட்டிங்க.
ஓ, பயங்கர கான்பிடென்ட்டா இருக்கே.
வேல்பாரி ஆ வேல்பாரி கான்பிடென்ட்டா இருக்கனால அதை நம்ம கொஞ்சம் மாத்திட்டோம்.
சரிங்க. ஓகே ஓகே.
அதே சமயம் தேனுடைய அந்த அத்லட்டிக்கான பாடி, வேல்பாரியினுடைய தலை, தேனுடைய கலரு எல்லாமே கொண்டு வந்துட்டா இவங்களும் ஹை எனர்ஜியா இருப்பாங்க.
அந்த பாடி, அந்த கலரு. ஓகே ஓகே
வேல்பாரி வந்து கொஞ்சம் ஹெவியா இருக்கனால அவ்வளோ ஓட மாட்டாரு. பட் இவங்க ஹெவியாகவும் இருப்பாங்க, ஓடவும் செய்வாங்க.
ஓகே. நல்லா கார்டிங் பண்றாங்க.
ஆ இவங்க பேர் வச்சு இவங்களுக்கு எட்டு மாசம் தான் ஆகுதுங்க.
பேர் என்ன சார்? எட்டு மாசம் தானா? எட்டு மாசத்துல இவ்வளவு பெரிய வளர்ச்சியா?
ஆமாங்க ஆமாங்க ஆமாங்க.
ஆச்சரியமா இருக்கு.
இவங்களை வந்து அந்த வாண்டு ஜெயிக்க வச்சுட்டு அதுக்கப்புறம் கூட்டிட்டு போகலாம் ஷோக்குன்னு இருக்கிறேங்க.
ஷோ கொண்டு போலான்னு வச்சிருக்கீங்க.
ஆமாங்க ஆமாங்க.
ஆனா கொஞ்சம் டெம்பரமெண்ட் ஜாஸ்தி இல்லைங்களா?
என்னங்க டெம்பரமெண்ட் வந்து ஆ இருக்குதுங்க.
டெம்பரமெண்ட் ஜாஸ்தி இல்லைங்களா?
அது வந்து நம்ம வேல்பாரியெல்லாம் சொன்னா கேட்டுவா.
ஓகே.
அப்படி இவங்க சின்ன பப்பியா இருக்கனால இன்னும் கொஞ்சம் அந்த டிசிப்ளின் வரல, வந்துடும் இன்னொரு ஒரு மூணு நாலு மாசத்துல வந்துடும்.
ஆ, டிசிப்ளின் இன்னும் வரல. ஓகே சார், இவங்களை பத்தி சொல்லுங்க. இவங்க என்ன ரொம்ப ஷையா இருக்கிறாங்க?
ஷைங்கிறது ஒரு பக்கங்க, இன்னொன்று இவங்களுக்கு இப்ப உடம்பு சரியில்லை, இவங்க கொஞ்சம் ஃபீவரிஸா இருக்காத உடம்பு நடுங்குதுங்க.
ஓகேங்க.
இவங்க வந்து என்ன பிரச்சனைனா, இவங்க நான் அடாப்ட் பண்ண டாகு, இவங்களுடைய பேரண்ட்ஸ் எல்லாம் நான் பார்த்துருக்கேன், யாஷ் ஃபார்ம்ஸ்ல தான் இருக்கு.
சரி சரி சரி. ஓகேங்க. சரிங்க.
அவங்களாம் பயங்கர அக்ரெசிவான கார்டிங் டாக்ஸு, கான்ஃபிடென்ட்டான டாக்ஸு.
ஓகே ஓகேங்க.
பட் இவங்களை ஒருத்தங்களுக்கு பப்பியா அவர் கொடுத்துருந்தப்ப சின்ன பப்பியா இருக்கும்போது பயங்கரமா அவங்க அப்யூஸ் பண்ணிட்டாங்க, அடி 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 அடின்னு அடிச்சிட்டாங்க.
சரிங்க. ஓ ஓ ஓ
ஸோ ஹியூமன் பீயிங்ஸை பார்த்தாலே இவங்க கொஞ்சம் வந்து அவங்களுக்கு ஷைனஸ் அது பயம் இருக்கு.
பயப்படுறாங்க. ஓகே ஓகே ஓகே
அது போக இப்போ காய்ச்சல் வேற. இவங்களை வந்து நம்ம ஷோக்கெல்லாம் கூட்டிட்டு போகும்போது ஓரளவுக்கு தைரியப்படுத்தி நிற்க வச்சோம்.
okay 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 okay.
அதுக்கப்புறம் தான் இவங்க ஜெயிச்சாங்க. இப்போ கொஞ்சம் உடம்பு சரியில்லைங்கனால திருப்பி டல்லா இருக்காங்க.
நல்லா இருக்காங்க.
இவங்க வந்து இப்போ இவங்களுக்கு வயசு அஞ்சாகுதுங்க.
ஓகேங்க.
இவங்க கிட்ட நம்ம மூணு லிட்டர் எடுத்திருக்கோங்க.
மூணு லிட்டர் எடுத்து நல்லா வந்திருக்கு.
மூணு லிட்டர் நல்லா வந்திருக்கு puppies. இவங்களோட குட்டி தான் வாண்டு.
ஓகே ஓகே. இவங்களோட குட்டி தான் வாண்டு.
ஆமாங்க
ஓகே சார், எல்லா டாகையுமே நம்ம கையில எடுத்து காட்டிட்டோம்.
ஆமாங்க ஆமாங்க
எல்லாத்தையுமே நீங்க ஈஸியா ஹேண்டில் பண்ணீங்க. இப்ப கடைசியா ஒருத்தர் நம்ம பாக்குறோம், பயங்கர அக்ரஷனோட இருக்கிறாரு. அவரை பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
ஆமாங்க. அவர் பேர் வந்து வெண்கோங்க.
சரிங்க.
நம்ம சண்டிக்கு அறுத்துறாக்கும் பிறந்த பையன்.
ஓகே.
வயசு ரெண்டரை தான் ஆகுது.
சரிங்க.
ஆனால் வந்து என்னன்னா, நான் பப்பி ஸ்டேஜில் என்னோட நாய் எடுக்கிறது எல்லாமே நான் ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு எட்டு மாதம் இல்லை ஒம்பது மாதம் வீட்டில் வச்சு நம்ம பழக்கத்தை கொண்டு வந்து விடுவேனுங்க.
ஓகே. சரி.
அடாப்ட் பண்ண டாகாக இருந்தாலும் ஒரு ஒரு வருஷம் வீட்டில் வச்சிருவேன்.
ஓகே ஓகே
அந்த மாதிரி இருக்கும்போது அவங்கெல்லாம் ஓரளவுக்கு நம்ம கண்ட்ரோல் வந்துடுவாங்க.
ஓகே
இவரை வந்து நான் பப்பிலேருந்து கொஞ்சம் நான் பழக்காமல் விட்டுட்டேன்.
okay
தோட்டத்திலே இருந்து பழகினால கொஞ்சம் கண்ட்ரோலுக்கு வர மாட்டாருங்க. எனக்கு என்ன ஒரே சிக்கல்னா, இவன் வந்து அதிகமாக ஹியூமன் பீயிங்ஸ் கிட்ட சோசியலைஸும் பண்ணாததுனால பார்த்தோன்னே ஆக்வர்டாக இல்லை நான் பண்ணாமல் விட்டுட்டேன்.
okay. பண்ண மாட்டேங்கிறேன். ஓகே ஓகேங்க.
அதனால நான் அவுத்து விட்டோன்னா ஆக்வர்டாக போய் ஏதாவது அக்ரெசிவாக கடிச்சிருவான், அது இது இல்லை நம்ம லீஸ்டில் மாட்டினாலும் அப்படியே இழுத்து இழுத்து எஸ்கேப் ஆயிடுறானுங்க.
ஓகே ஓகே
அதனால தான் கொஞ்சம் வெளியே எடுக்க முடியறது இல்லை.
ஓகே.
ஆமாங்க
இப்போ இவ்வளோ நேரம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டாக்ஸ் எல்லாத்தையுமே காமிச்சிங்க, ஒவ்வொன்றா வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணீங்க.
ஆமாங்க ஆமாங்க.
சார், இப்போ என்னோட கேள்வி என்ன அப்படின்னா, கோம்பை அப்படின்னாவே எல்லாருக்கும் வந்து ஒரு கணிப்பு இருக்கு.
சரி.
ஒவ்வொருத்தரோட கருத்துக்களும் மாறுபடுது.
ஆமாங்க
அதாவது வந்து பாத்தீங்கன்னா ஒருத்தர் என்னங்கிறாங்க, கோம்பைன்னா ஸ்ட்ரக்சரா இருக்கணும்.
ஆமாங்க
ஒரு சிலர் சொல்றாங்க கோம்பை அப்படி இல்ல, கொஞ்சம் ஷார்ட்டா தான் இருக்கும்.
ஆமாங்க
அதே மாதிரி புஷ் கோட்டா இருக்கும், இல்ல நார்மல் கோட்டா இருக்கும்.
ஆமாங்க
அதுக்கப்புறம் கலர் வந்து பாத்தீங்கன்னா டார்க் ப்ரௌனு, கருவாயி, கரு காதுல வந்து பாத்தீங்கன்னா காது மடலெல்லாம் கருப்பா இருந்தா தான் அது ஒரிஜினல் கோம்பை அப்படிங்கிற மாதிரி ஏகப்பட்ட வதந்திகள் உள்ள சுத்திட்டு இருக்கு.
கருப்பு. ஆமாங்க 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 ஆமாங்க.
இதுல எது ஒரிஜினல் எது உண்மை அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன் எங்களுக்கு.
ஆ கண்டிப்பாங்க. இப்போ கோம்பையை பொறுத்த வரைக்கும் நம்ம கொஞ்சம் அறிவியல் பூர்வமாகவோ இல்லை லாஜிக்காவோ சிந்திச்சோம்னா அதனுடைய சரித்திரத்தில் அது வந்து ம மேற்கு தொடர்ச்சி மலை அடிவாரத்தில் உருவான நாய்.
சரிங்க.
இதில் யாருக்குமே மாற்று கருத்து கிடையாது.
ஓகே. சரிங்க.
சில பேர் அந்த சென்னாய் கலப்பில் உருவாச்சுங்கிறாங்க, அதெல்லாம் சயின்டிஃபிக்கலி not possible.
சரிங்க.
அங்கே இருக்கக்கூடிய லேண்ட் ரேஸ் டாக்ஸை எடுத்து செலக்டிவ் ப்ரீடிங் பண்ணியிருக்காங்க அங்கே இருக்க மக்கள் அவங்க தேவைக்காகங்க.
சரிங்க. ஓகேங்க.
ஸோ கோம்பை நாயை என்ன தேவைக்கு பயன்படுத்துகிறாங்க? மலை அடிவாரத்தில் இருக்க மக்கள் எப்படின்னா அவங்களால வந்து பெருமளவு ஒரு தானிய விவசாயம் பண்ண முடியாதுங்க.
ஓகே.
ஏன்னா நிலம் வந்து சீராக இருக்காது.
கண்டிப்பா.
ஸோ அவங்க காய்கறிகள் கிழங்குகள் தான் போடுவாங்க.
ஓகே.
இந்த கிழங்குகளை சாப்பிட காட்டு பன்னி வரும், அதுகிட்டிருந்து காப்பாற்றணும்.
ஓகே. ஓகே.
அப்புறம் அவங்க கால்நடை மே வளர்த்துவாங்க, ஏன்னா உணவுக்காக அப்புறம் பாலுக்காக எல்லாம்.
சரிங்க. ஓகே.
அதுங்களை காப்பாற்றணும், மேய்க்கணும், இந்த மூணு வேலை.
ஓகே.
இது போக அந்த காலத்தில், அதாவது நம்ம வந்து ரா ஒரு அரசர் காலத்தில் மன்னர் காலத்துலன்னு பார்க்கும்போது ஒரு ஐநூறு அறநூறு ஆண்டுகளுக்கு முன்னாடியெல்லாம் மலை அடிவாரங்களில் இருக்கக்கூடிய குகைகள், அங்கே இருக்கக்கூடிய மறைவிடங்களில் தான் கொள்ளை கூட்டக்காரங்க இருப்பாங்க.
ஓகே. ம். ஓகே.
அப்போ அந்த மலை அடிவார மக்கள் முதல்ல அவங்கள தான் இவங்க தொந்தரவு பண்ணுவாங்க.
ஓகே.
ஸோ அவங்க வீட்டையும் உடமையும் அவங்க உயிரையும் இவங்க கிட்ட இருந்து காப்பாற்றணும்.
பாதுகாக்கணும்.
ஸோ இந்த மாதிரி பலதரப்பட்ட வேலைகளுக்கு இந்த நாய்களை பயன்படுத்தினாங்க.
ஓகே.
இப்போ அதிகமான கால்நடை வச்சிருக்கிறவங்க மேய்ச்சல் ஃபோக்கஸில் அந்த நாயை ப்ரீட் பண்ணாங்க.
ஓகே.
அப்போ மேய்ச்சலுக்கு வந்து என்ன தேவைப்படுதுன்னா, அந்த நாய் வந்து நம்ம ஊரில் அது பொதுவாகவே பார்த்தீங்கன்னா இப்போ ராமநாதபுரம் நாய் எடுத்துக்கிட்டிங்கன்னா அதுலேயும் மேய்ச்சல் வகை இருக்குது.
ஓகே.
அதை வந்து உங்களுக்கு கீதாரி நாயின்னு சொல்லுவாங்க.
ஆ, ராமநாதபுரம்னா மண்டை நாய் இல்லைங்களா?
அந்த கீத மண்டை நாய், அந்த கீதாரி நாய் பார்த்தீங்கன்னா மண்டை நாயை விட உருவத்தில் சின்னதாகவும் ஒல்லியாகவும் இருக்கும்.
ஓகே. ஓகே.
ஏன் அப்படி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா இப்போ கோம்பை நாயிலுமே மேய்ச்சலுக்கு நான் பார்த்த மே மேய்ச்சல் கண்ணால் பார்த்து மேய்ச்சல் பண்ணுற நாய்கள் எல்லாமே உயரம் கம்மியாக இருந்துச்சுங்க.
உயரம் கம்மியாக இருக்கு.
எவ்வளோ உயரம் இருக்குன்னா ஒரு ப பதினெட்டுல ஆரம்பிச்சு இருபதுக்குள்ளே தான் இருக்குது.
அதாவது நம்ம சாதாரண நம்ம தெரு ஓரங்களில் பார்க்கக்கூடிய நாட்டு நாய்கள் உயரத்துக்கு.
நாட்டு நாய் மாதிரி தான் இருக்குது.
ஓகே.
அது ஏன் அந்த உயரம் ப்ரிஃபர் பண்ணுறாங்கன்னா, இந்த நாய்களுடைய மேய்ச்சல் முறையே வந்து எப்படின்னா அந்த ஆடுகளுக்கு கூடவே ஒன்னோட ஒன்றா மிங்கிள் பண்ணி வெளியே தெரியாத மாதிரியே இருக்கும்.
சரி. ஓகே. ம் ம்
அது யாராவது அந்த ஆட்டுக்கு தொந்தரவு பண்ணும்போது தான் வெளிப்பட்டு அந்த அட்டாக் பண்ணும்.
வெளிப்பட்டு இது அட்டாக் பண்ணும். Okay.
அப்போ என்னன்னா இது ஃபிசிக்கல் ஸ்ட்ரென்த்தை ரிலை பண்ணாமல் ஒரு ஸ்டெல்த்தில் தான் இதை இயங்குது.
Okay. ஓகே.
இன்னொன்று அந்த ஆடுகளை வந்து கூட்டத்துக்குள்ளே இருந்து பா பார்த்துக்குதுங்க.
ஓகே.
ஸோ இந்த மாதிரி நாய்களுக்கு வந்து ஸ்டாமினாவும் அந்த அளவான உயரத்தோடையும் தான் அவங்க ப்ரீட் பண்ணாங்க.
Okay.
ஸோ அந்த நாய்கள் நான் பார்த்த வரையில் நம்ம அதோட வழினா ரவுடின்னு நான் ஒரு நாய் சொன்னேன், அது வந்து பத்தொம்போது இன்ச்சு தானுங்க.
Okay. ஆமாம். சரிங்க.
அந்த நாய் உயரம் கம்மியாக தான் இருந்துச்சு. அந்த மாதிரி ஒரு ரெண்டு மூணு நாய் கோம்பையில் பார்த்துருக்கிறேன்.
ஓகே. சரிங்க.
அது கோம்பை இல்லைன்னா வந்து அதனுடைய குணத்தை பார்த்து வேலையை பார்த்து கோம்பை இல்லைன்னு நம்ம சொல்ல முடியாது.
ஓகே.
அந்த மாதிரியான நாய்கள் உயரத்தில் வேணால் கம்மியாக இருக்கலாம்.
ஓகே. ஓகே.
அதே சமயம் இப்போ சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு வசதியானவங்களா இருப்பாங்க.
சரி.
மலை அடிவாரத்தில் இருக்கிறாங்கன்னு வைங்களேன், வீடு தான் காவல் காக்கணும், பெரிய வீடு வச்சுருக்காங்க.
ஓகே.
அவங்களுக்கு வந்து ஒரு ரெண்டு ஆள் மூணு ஆள் வந்தாலும் கடிச்சு மிரட்டி பயமுறுத்துற அளவுக்கு ஒரு உருவத்தோட நாய் வேணும், பெரிய உருவமாக வேணும்.
ம், நல்ல பெரிய உருவமா. ஓகே.
அப்போ பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம கிட்ட இருக்க வேல்பாரியெல்லாம் ஒரு இருபத்தஞ்சு இன்ச்சு உயரம் வர்றானுங்க.
Okay. Okay.
அப்போ அருத்ரா, வேல்பாரி, கண்மணி இவங்கெல்லாம் இருபத்தி மூணுக்கு மேலே இருக்காங்க.
ஓகே.
இந்த நாய்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப தூரம் ஓட முடியாது.
சரி. ஓகே.
ஆனால் ஒரு ஒரு இடத்துல இருந்து இன்னொரு பாயிண்ட் அந்த வேகமாக பாயறது, அந்த ஃபோர்ஸ் நிறைய இருக்கும்.
ஓகே. ஓகே.
ஸோ இதுங்க வந்து பார்த்தீங்கன்னா வீட்டு காவலுக்கு, பெரிய பெரிய வீடுகள், அரண்மனை அந்த மாதிரி காவலுக்கு பயன்படுத்தின வழின்னு நம்ம அசியூம் பண்ணலாம்.
சரி. Okay okay.
இது வந்து நம்ம வந்து ஒரு அறிவியல் பூர்வமான நோ ஒரு கண்ணோட்டத்தோட நம்ம கணிக்கிறது தான். ஒரு கோம்பை வந்து எவ்வளவு மோசமான கோம்பை நாய் நீங்கள் எடுத்தீங்கனாலும் அனிமல் அக்ரெஷன் இருக்கும்.
இருக்கும்.
அது எல்லா நாயிலையும் நான் பார்த்துட்டேன் கோம்பையில்.
ஓகே.
அதே மாதிரி எல்லா கோம்பை நாய்களுக்கும் ஓனர் மேலே ஒரு ஜெலசி, பொறாமை இருக்கும்.
ஓகே.
ரெண்டு மூணு நாய் விளாண்டுச்சுன்னா நான் தான் அவருக்கு செல்லமாக இருக்கணும்னு நினைக்கிற தன்மை எல்லா நாய்க்கும் இருக்குது பொதுவாக, நான் பார்த்துட்டேன்.
ஓகே. சரி. எல்லாத்துக்குமே இருக்கு. ஓகே. சரி.
அதுக்கப்புறம் மூணாவது பார்த்தீங்கன்னா உருவம் வந்து கிட்டத்தட்ட ஸ்கொயரிஷ் ஷேப்பில் இருக்கு.
ஓகே. ஓகே.
அந்த அந்த மாதிரி ஷேப்பில் இருக்க நாய்கள் தான் இந்த மேடு பள்ளம், கரடு முரட்டுலெல்லாம் வேகமாக ஓடக்கூடியது.
ம்.
ரொம்ப தூரம் இல்லை, ஒரு பர்ஸ்ட் ஆஃப் ஸ்பீடுன்னு சொல்லுவாங்க.
ஓகே.
அது கிடைக்கணும்னா அந்த ஷேப்பில் இருக்கணும்.
ஓகே. ஓகே.
அந்த ஸ்கொயரிஷ் ஷேப்பும் இந்த நாய்களுக்கு பொதுவாக இருக்குது.
பொதுவாக இருக்கு.
அதுக்கப்புறம் தலை அமைப்பில் பார்த்தீங்கன்னா ஒரு தமிழ் எழுத்து அக்கண்ணா மாதிரி, தலையில கமுத்துன அக்கண்ணா மாதிரி, உச்சந்தலை வந்து நல்ல அகலமாகவும், நான் மசில் வந்து ஷார்ட்டாகவும் ரொம்ப ஒல்லியாக இல்லாமல் ஒரு நடுத்தர சைஸ்லேயும் இருக்குங்க.
சரி. ஓகே. மூணு புள்ளி. ஓகே. ம். Okay okay.
இது வந்து ஒரு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு தேங்காயை நீங்கள் கமுத்துனீங்கன்னா எப்படி இருக்கும், அந்த இதோட குடும்பியோட இந்த குடுமி வந்து இன்னும் கொஞ்சம் பெரிய குடுமின்னு வச்சுக்கலாம்.
ஓகே ஓகே. கட்டாயமா. ஓகே.
அந்த மாதிரி ஷேப்பு இந்த நாய்கள் எல்லாத்துக்கும் காமன்.
ஓகே.
நம்ம நாட்டு நாய்கள்லேயும் அந்த ஷேப் இருக்குது.
ம்.
பட் இந்த நாய்களில் ஒரு வித்தியாசம் என்னன்னா உச்சந்தலையில் வந்து ஒரு சின்ன ஏரியா ஃப்ளாட்டாகவும் நடுவில் ஒரு பள்ளமும் இருக்கும்.
ம். Okay.
அது எல்லா கோம்பையிலையும் தெளிவாக தெரியும்.
Okay okay.
இதுவும் கோம்பை நாய்கள்லாம் நான் பொதுவாக பார்க்குறேன். இந்த உயரமான நாய், குள்ளமான நாய் எல்லாத்துலேயும் பார்க்குறேன்.
Okay. ஓகே.
அதுக்கப்புறம் முடியை முடியை பொறுத்தவரையில் ரொம்ப புஷ் கோட்டு இருக்கக்கூடாதுங்க.
ஓகே.
நான் என்கிட்ட இருக்கல அதிகமான முடி இருக்க சண்டி தான்.
Okay okay.
அவனோட முடி கூட வந்து உங்களுக்கு ஒரு அரை அரை இன்ச்சுக்கு கம்மியாக தான் இருக்குங்க.
Okay okay.
ஆனால் வந்து அதை வாலும் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப புஷியாக இல்லாமல் ஒரு நடுத்தரமாக இருக்குங்க.
ஓகே.
வால் வந்து ரொம்ப அதே சமயம் எலிவால் மாதிரியோ இல்லை அந்த சாட்டை வால் மாதிரியோ போகாமல் நடுத்தர சைஸாக இருக்கும், ப்ராடாக இருக்கும், முடி அளவாக இருக்கும்,
கொஞ்சம் ப்ராடா. Okay. ஓகே. ஓகே.
ரோமக்கட்டு சீராக இருக்கும்.
Okay.
பார்த்தா வந்து இந்த ஷார்ட் கோட் அப்பியரன்ஸ் கொடுக்கும்.
ஓகே.
ஆனால் ஒரு மீடியம் டு ஷார்ட் கோட்டு, அதுதான் கோட்டுங்க.
Okay. ஓகே.
இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ கோம நாயை வந்து பல பேர் பல விதமாக டிஃபைன் பண்ணாலும் எல்லாரும் அக்ரெசிவ்னு சொல்லுவாங்க.
ஆமாம்.
பட் என்னன்னா எல்லாரும் பார்த்தீங்கன்னா தவறாக இந்தியன் ராட் வீலர் அப்படியெல்லாம் கம்பேர் பண்ணுறாங்க.
சரி.
ஒரு ராட் வீலர் கடிக்கணும் முடிவு பண்ணிச்சுன்னா ஓனரே நினைச்சாலும் தடுக்க முடியாது.
ஓனரையே கடிச்சிட்டா அது கடிக்கும்.
ஓனரே கடிச்சிட்டு அது கடிக்க போகும்.
ஆமாம்.
கோம நாய் அப்படி கிடையாது. நான் உதாரணத்துக்கு ரெண்டு மூணு இன்சிடென்ட் சொல்கிறேன், அப்போ தெரியும் இந்த நாயினுடைய ஒபீடியன்ஸ்.
சரி. சரிங்க.
நம்ம வேல்பாரி வந்து ஒரு ஃபீமேல் டாக் நம்ம வச்சிருக்க ஹீட்டில் இருக்குது.
சரி. ஓகே.
அது ஹீட்டில் மேட்டிங் ஹீட்டில் இருக்கான்னு செக் பண்ணுறதுக்காக மட்டும்தான் இவனை அனுப்புகிறேன். இவன் மேட் பண்ணக்கூடாது.
ம்
இவன் ஸ்மெல் பண்ணி மேலே ஹாப் பண்ணிட்டான்.
ஓகே.
பிடிச்சி இழுத்து பண்ணக்கூடாதுன்னு சொல்கிறேன், அப்புறம் பேசாமல் நிற்கிறேன்.
ஆ ஆ நிற்காது.
எந்த நாய் நிற்கிங்க?
அந்த நேரத்தில் நிற்கிறதுக்கான வாய்ப்பே கிடையாது.
நிற்காதுங்க. ஆ அந்த அளவுக்கு இந்த நாய் நம்ம சொன்னால் கட்டுப்படுங்க.
சரிங்க.
நம்ம சண்டி அந்த சிப்பிப்பாறை நாய் நம்ம முன்னாடி வளர்த்திட்டு இருந்தோம்.
ஓ
அதை பார்த்தோன்னே கடிக்க போச்சுங்க.
சரிங்க.
குறுக்க நான் வந்துட்டேன்.
ம்
என்னோட க தொடை மேலே இப்படி பாஞ்சு வாய் வச்சுட்டான்.
ம் ம் எடுக்குது, கடிக்காம.
ஏன் தொடன்னு தெரிஞ்சா டக்குன்னு வாய் எடுத்து. அப்போ ராட்வீலர் மாதிரி இது கண்ணு மண்ணு தெரியாம கோவம் காட்டுற நாய் கிடையாதுங்க.
கிடையாது.
கோவம் காட்டும், காவல் பண்றதுக்காக உயிரை கூட கொடுக்கும், பயங்கரமா சண்டை போடும்.
ஆ ஓகே
ஆனா அளவான கண்ட்ரோலோட.
ஓகே.
அப்போ இதனுடைய one line definition, and intelligent, high energy, confident working farm dog.
ம் ம் Okay, Farm dog.
ஆமாங்க
ரொம்ப அருமையாக சொன்னீங்க சார், ரொம்ப அருமையாக சொன்னீங்க.
ஆமாங்க
ஒரே வார்த்தையில தெளிவாக அதோட மொத்த கேரக்டரிஸ்டிக்கும் கொண்டு வந்துட்டீங்க சார்.
ஆமாங்க ஆமாங்க
இப்போ நம்ம கிட்ட இருந்து பப்பிகள் வந்து சேல் ஆயிட்டு இருக்கிறதா சொன்னீங்க.
ஆமாங்க.
எங்கெல்லாம் கொடுத்துக்கிட்டு இருக்கோம், எவ்வளோ பப்பிகள் நம்ம கிட்ட வருது, அதை எப்படி நம்ம டிரான்ஸ்போர்ட் பண்றோம், அதை பத்தி எல்லாம் கொஞ்சம் சொல்லுங்களேன்.
என்ன நான் வந்து கொஞ்சம் அதிக நாள் வச்சு குட்டி கொடுக்குறேனுங்க.
சரிங்க.
அறுபத்தஞ்சு நாளில் தான் குட்டி கொடுக்குறேன். ரெண்டு தடுப்பூசி போட்டுங்க.
Okay. ஓ
ஏன்னா எனக்கு அந்த பப்பீஸ்லேருந்து பின்னாடி லிட்டர் எடுக்கணும்னு ஒரு எண்ணம் இருக்குது.
okay okay ஓகே
அதனால பப்பீஸை பொறுத்த வரையில் நமக்கு கல்கட்டா, மும்பையிலையும் கூட எடுத்திருக்காங்க.
ஓகே.
அப்புறம் நம்ம சிஆர்பிஎஃப்க்கு கொடுத்துருக்கோம்.
ஆ ஓகே.
அப்புறம் கர்நாடகாவில் ஒரு மூணு பேர் நாலு பேர் கொடுத்துருக்குறோம்.
சரிங்க சரிங்க.
ஆந்திராவில் ஒரு ரெண்டு பேர் அந்த மாதிரி கொடுத்துருக்குறோம்.
ஓகே ஓகே.
தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஈரோட்டில் ஒரு நாலஞ்சு பேருக்கு மேலே எடுத்திருக்கிறாங்க.
சரிங்க சரி.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை, சென்னை சைடில் ஒரு அஞ்சாறு பேர் எடுத்திருக்கிறாங்க.
ம் Okay okay.
அதுக்கப்புறம் தஞ்சாவூர் சைடில் எடுத்திருக்கிறாங்க.
சரிங்க.
டிரான்ஸ்போர்ட்டை பொறுத்தவரையில் அறுபத்தஞ்சு நாள் குட்டி வந்து பப்ளிக்காக டிரான்ஸ்போர்ட் பண்ணுறது கஷ்டங்க.
கஷ்டம். ஆமாம்,
அதனால நம்ம அந்த ஒரு விஷயம் மட்டும் நான் எனக்கு நெகட்டிவாக இருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் வந்து தான் எடுத்துகிட்டு போகணும்னு சொல்லிடுறது.
நேரில் வந்து எடுத்துகிட்டு போகணும்னு சொல்லிடுறீங்க.
ஆமாம், நீங்கள் வேணால் என் வீட்டில் கூட ஒரு நைட் தங்குறேன்னா தங்கிக்கிங்க, என் ஃபார்மில் கூட தங்கிக்கிங்க.
சரிங்க. ஆனால் வந்து நேரில் வந்து பார்த்துட்டு போகணும்.
இடம் சுற்றி பார்த்து நேரில் வந்து பேரண்ட்ஸோட பழகிட்டு குட்டி எடுத்துகிட்டு போங்க. ஏன்னா இது ஏன்னாங்க, அவங்க எடுத்துகிட்டு போய் ரெண்டு மூணு பேர் என்ன பண்ணிடுறாங்க, இது கோம்பை இல்லைன்னு சொன்னாங்கன்னு வைங்களேன், அவங்களுக்கு சந்தேகமாயிருது.
சரிங்க. ம் ம் ம்
ஏன்னா அவங்க பேரண்ட்ஸை பார்க்காம போயிட்டாங்கன்னா சந்தேகமாயிருது.
கண்டிப்பாக. அதனால் நேரில் வந்து பார்த்துடலாம்.
இப்போ நம்ம தோட்டத்துக்கு வந்து நீங்கள் பேரண்ட்ஸோட இன்ட்ராக்ட் பண்ணுங்க.
ஓகே.
பேரண்ட் என்ன உயரம் இருக்கான், என்ன சைஸ் இருக்கான், எவ்வளோ ஃபோர்ஸாக இருக்கான், மதர் யார், இந்த சைஸை வச்சுக்கிட்டு உங்கள் எக்ஸ்பெக்டேஷனை அதை வச்சு நீங்கள் முடிவு பண்ணிக்கோங்க.
ம் ம் ஃபாதர் யாரு மதர் யாருன்னு காட்டிட்டு நம்ம பப்பியை கொடுக்கலாம். Okay okay.
அதுதானுங்க, அதுதான் விஷயம்.
சரிங்க சார். அதனால டிரான்ஸ்போர்ட் கிடையாது, யாராக இருந்தாலும் நேரடியாக வந்து பார்த்து வாங்கிட்டு போகணும்.
நேரில் பார்த்து எடுத்துகிட்டு போகிறேன்.
சார் இப்போ சுமாராக என்ன ப்ரைஸில் ரேஞ்சிலேருந்து நம்ம கிட்ட இருக்குங்க சார்?
நம்ம அறுபத்தஞ்சு நாள் கொடுக்குறோங்க.
சரி.
அதனால மிச்ச ப்ரீடர்ஸ்கிட்ட விட எனக்கு கொஞ்சம் விலை அதிகமாக தான் நான் கோட் பண்ணுறேன்.
ஓகே.
பார்த்தீங்கன்னா கேசிஏ சர்டிஃபிகேஷன் இல்லாத பப்பீஸே அறுபத்தஞ்சு நாள் பப்பி ஃபீமேல் வந்து பதினாலாயிரத்துக்கு கொடுக்குறேனுங்க, மேல் பதினாறுக்கு கொடுக்குறேனுங்க.
சரிங்க சரி. Okay okay
இதில் வந்து என்னென்னா அவங்க பப்பி பிறந்ததுலேருந்து அப்டேட் கொடுத்துருவேன்.
okay okay okay
அட்வான்ஸுன்னு அந்த பேமெண்ட் அட்வான்ஸுங்கிறதோ புக்கிங்கிறதோ அவங்க முப்பத்தஞ்சாவது நாள் தான் எனக்கு பண்ணணும்.
ஓகே ஓகே.
அவங்க பப்பி பார்த்து பேரண்ட் பார்த்து சாட்டிஸ்ஃபை ஆகி அதுக்கப்புறம் நேரில் கூட முப்பத்தஞ்சு நாளுக்கு முன்னாடி வந்து பார்த்து செலக்ட் பண்ணிட்டு அப்புறம் பாதி ரேட்டு கொடுத்துட்டு அறுபத்தஞ்சாவது நாள் அவங்க ஃபுல் மணி கொடுத்துட்டு எடுத்துகிட்டு போகிறதானுங்க.
ம் ம் ஓகே Okay sir.
But இதான் ப்ரைஸுங்க.
Okay,
கேசி சர்டிஃபிகேஷன்னா ஒரு ஆயிரத்தி ஐநூறுலேருந்து ரெண்டாயிரம் ரூபா இதுக்கு சர்டிஃபிகேஷன் சார்ஜ் ஆட் ஆகுங்க.
சார்ஜ் ஆட் ஆகுது.
சாம்பியன்னா அதுக்கேற்ற மாதிரி கொஞ்சம் ப்ரைஸ் ஆட் பண்ணுவேங்க. ஆமாம்
ஓகே சார், ரொம்ப அருமையாக சொன்னீங்க. இவ்வளோ நேரம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட கிணல சுற்றி காமிச்சிங்க, எவ்வளோ டாக்ஸ் இருக்கு, என்ன குவாலிட்டியில் இருக்கிறாங்க அவங்கெல்லாம், என்ன ஏஜ் கேட்டகரி, என்ன கலர்ல இருக்கிறாங்க அப்படிங்கிறது எல்லாமே விரிவாக சொன்னீங்க.
ஆமாங்க ஆமாங்க ஆமாங்க.
ரொம்ப அருமையான ஒரு கோம்பை நாய் பண்ணை நீங்கள் அமைச்சிருக்கிறீங்க.
ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி.
பார்க்கறக்கே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. உங்களோட kennel வந்து மென்மேலும் வளரணும், நிறைய லெட்டர்மெண்ட் ஆகி உங்களோட குட்டிகள் தமிழ்நாடு முழுக்க போகணும்னு சொல்லி நம்ம Pannaikkaran குடும்பத்தின் சார்பா வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன் சார்.
ஐயோ ரொம்ப நன்றி. கண்டிப்பாங்க. ஐயோ ரொம்ப நன்றிங்க. Pannaikkaran சேனல் நான் தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கேன்.
சரி
ஆக்சுவலாக அவங்க வந்து இன்ஃபர்மேட்டிவ் கண்டென்ட் போக என்டர்டெயின்மெண்ட்டும் கொடுக்குறாங்க.
சரி
கண்டென்ட் வேரியேஷன் பயங்கரமாக இருக்குது.
சரி சார்.
இந்த சேனல் இந்த வீடியோ பார்த்து பிடிச்சிருக்கவங்க சப்ஸ்கிரைப் பண்ணணும்னு நினச்சிட்டு ஆனால் பண்ணணுமான்னு நினைக்காதீங்க.
சரி,
கண்டிப்பாக உங்களுக்கு ஒர்த்தாக இருக்கும். அது அவங்க போடுற ஷார்ட்ஸு ரீல்ஸில் ஆரம்பித்து ஃபுல் ஃப்ளெஜ்டு வீடியோ வரைக்கும் எல்லாமே என்டர்டெய்னிங்காக இருக்கிறதும் உண்டு, யூஸ்ஃபுல்லாகவும் இருக்குது.
ஓகே
தொடர்ந்து பாருங்கள்.
சரி
நான் இந்த சேனலுடைய ஒரு முக்கியமான ஃபேன்.
சார், ரொம்ப நன்றி சார், ரொம்ப சந்தோஷங்க சார்.
ரொம்ப நன்றிங்க. ஆமாங்க.
Thank you.